அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். பொங்கலுக்கு காப்பு கட்ட போகிறீங்களா? உங்கள் வீட்டுக்கு வெளியே இந்த பொருளை சேர்த்து கட்டினீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் சேரும், அற்புதமான பணவசியம் ஏற்படும். ஒரு அருமையான சூட்சமம், பண வசிய சூட்சமம். இப்போ நான் ஒரு சூட்சமம் சொல்கிறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் 21 சூட்சமங்களை இந்த வருஷம் நான் சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தான் பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்கியிருக்கேன். இந்த குழுவுக்கு ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் பதிவுகள் நடைபெறும். சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரத்தை தருகின்றேன். பொங்கலுக்கு நீங்கள் காப்பு கட்டும்போது, காப்பு கட்டுறதுனா எதை வச்சு கட்டுவீங்க? மாவிலை, வேம்பு, ஆவாரம்பூ, செருப்பிள்ளை, பிரண்டை, தும்பை, துளசி இதெல்லாம் வச்சு தானே காப்பு கட்டுவீங்க. இதோட வெள்ளருக்கு இலைகளை சேர்த்துக்கோங்க. வெள்ளருக்கு இலையை ஒரு கொத்தாக எடுத்துக்கோங்க. அல்லது வெள்ளருக்கு இலை கிடைக்கலையா மருதாணி இலைகளை அது ஒரு கொத்தாக எடுத்துட்டு அதை இந்த காப்போடு சேர்த்து கட்டிட்டு அதை உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே அல்லது தொழில் ஸ்தானத்துக்கு வெளியே கட்டினீங்கன்னா பணவசியம் ஏற்படும், பணம் கட்டுக்கட்டாக வரும். அற்புதமான சூட்சமம், செய்து பயன்பெறுங்கள். ரொம்ப எளிமையான சூட்சமம். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காப்பு கட்டுதல் ஒவ்வொரு பொங்கலுக்கும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்லுகின்றேன், பணத்துக்கு குறையே இருக்காது. சரிங்களா? செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அருமையான ஒரு நாள்ங்க, மாசி மகா சிவராத்திரி. வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் நீங்கள் பார்க்க வேண்டுமா? ஒரு குருவுடன் இணைந்து 4 ஜாம பூஜைகள் மிக எளிமையாக வீட்டில் செய்ய வேண்டுமா? சிவ மந்திரங்கள் வேணுமா? சிவ தியானம் கற்றுக்கணுமா? அற்புதமான காசி ருத்ராட்சம் உங்களுக்கு வேணுமா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவோட விளக்கத்தை தரேன். அந்த குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் நான் சொன்ன அத்துணையும் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.